அமெரிக்காவிலிருந்து ஒரு ஃப்ளைட்டு கிளம்பி இந்தியாவுக்கு வருது. இந்தியாவுக்கு வர்ற வழியில் நடுவில் லண்டனில் தரையிறங்கி பெட்ரோல் போடுது. அப்படி பெட்ரோல் போட்டுட்டு இந்தியாவுக்கு தான் வரும் அப்படின்னு பார்த்தா வரவே இல்லை. 8 நாள் சும்மா லண்டனில் நின்றுட்டு நவம்பர் 8ஆம் தேதி மறுபடியும் கிளம்பி அமெரிக்காவினுடைய அரிசோனாவுக்கே போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே தான் துருக்கி வராங்க. துருக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு போகிற ஃப்ளைட்டெல்லாம் துருக்கி ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஃப்ளைட்டு இந்தியாவினுடைய இராணுவத்துக்கு தேவையான அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை எடுத்துகிட்டு வருது. லாஸ்ட் 3 அமெரிக்கா இந்தியாவுக்கு டெலிவரி பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ஒரு ஹெலிகாப்டர் தான் இது. இந்தியாவுக்கு போகக்கூடிய ஆயுதம் துருக்கி வழியாக போகிறதா, நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி துருக்கி தடுத்திருக்காங்க. ஏன் இந்த காண்டு அப்படின்னு பார்க்கும்போது, துருக்கியினுடைய இண்டிபெண்டன்ஸ் டே இந்தியாவில் வச்சு நடந்துச்சு. எங்கே அப்படின்னா இந்த இந்தியாவுக்கான துருக்கி தூதரகத்தில். அப்போ எந்த இந்திய அதிகாரியுமே கலந்துக்கிடலை. எப்படி கலந்துக்கிடுவாங்க? பாகிஸ்தானினுடைய தீவிரவாதத்துக்கு நேரடியாக ஆதரவு கொடுத்தா எப்படி கலந்துக்கிடுவாங்க? அதனால இந்தியா கலந்துக்கிடலை. இந்த ஒரு காண்டில் தான் இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை துருக்கி பண்ணியிருக்கு. ஆனால் இந்தியா பதிலடி கொடுக்க முடியும். இப்போ பங்களாதேஷ் துருக்கி உறவு கொண்டாடுதாங்க. துருக்கி கிட்டே இருந்து நிறைய ஆயுதங்கள் பங்களாதேஷ்க்கு டெலிவரி பண்ணும்போது இந்தியாவை கடந்து எப்படி டெலிவரி பண்ண முடியும் நாங்கள் பார்க்கோம் அப்படின்ற மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்கள் துருக்கிக்கு எதிராக இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை அப்படி நடந்தது அப்படின்னா இந்த இந்திய துருக்கி உறவு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய கன்சர்ன் ரைஸ் பண்ணுறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நம்ம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.